நடிகை ஸ்ரீபிரியா வந்து 1959ஆம் ஆண்டு கும்பகோணத்தில் பிறந்திருக்காங்க. சென்னையில் இவங்களுக்கு மிகப்பெரிய வீடு இருக்குது. இப்போது அங்கே தான் தங்கியிருக்காங்க. சென்னையில் மட்டுமின்றி இன்னும் சில பல இடங்களில் வந்து நிறைய வீடுகள் இருக்குது. இவங்க வந்து 1973, 74ஆம் ஆண்டுகள்லேயே வந்து சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட இவங்க வந்து ஒரு 300 படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. அதுவும் 200 படங்கள் வந்து தமிழ் படங்கள். தமிழ் மட்டுமின்றி மலையாளம், கன்னடா, தெலுங்குன்னு நிறைய படங்களில் வந்து நடித்து ஒரு புகழ்பெற்ற நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை ஸ்ரீபிரியா. இவங்களோட முதல் திருமணம் வந்து அவ்வளோ காலம் வந்து நீடிக்கையில் ஒரு 2 வருடங்களில் வந்து இவங்க விவாகரத்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து வேற ஒருத்தங்களை வந்து திருமணம் முடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. இவங்களோட பொண்ணு வந்து லண்டன்ல வந்து சட்ட படிப்பை முடிச்சுட்டு அங்கேயே வந்து கடமையாற்றிட்டு இருக்காங்க. நடிகை ஸ்ரீபிரியா வந்து அவங்களோட இரண்டாவது கணவருடன் சேர்ந்து ஒரு படமும் நடிச்சிருக்காங்க. அந்த படமும் இவங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை வந்து கொடுத்துருக்கு. இவங்களோட கணவர் வந்து அதிகமாக தமிழ் படங்கள்ல வந்து நடிச்சதை விட நிறைய மலையாள படங்கள்ல தான் வந்து நடிச்சிருக்காங்க. அவங்களும் ஒரு புகழ் வாய்ந்த நடிகர் தான்.
ஸ்ரீபிரியா வந்து ஒரு நல்ல தயாரிப்பாளராகவும் இருக்காங்க. ஏன்னா இவங்க நிறைய படங்கள் வந்து தயாரிச்சிருக்காங்க. அவங்க தயாரித்த நிறைய படங்கள் வந்து வெற்றி பாகை சூடி இருக்கு.